வணக்கம். பிடி நியூஸ் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தொகுதி கிழக்கு வட்டாரம் சார்பில் ராகுல் காந்தி எம்பி அவர்களுக்கு 55வது ஆண்டு இன்று 19/6/2025 இன்று சிறப்பான முறையில் பிறந்தநாள் விழா திரு சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏஎம் முனிரத்தினம் அவருடைய வழிகாட்டுதல் படியும் ஜிஎஸ் நாகரத்தினம் பிசிசி அவர்கள், மாவட்ட தலைவர் திரு பஞ்சாட்சரம் அவர்கள், அரக்கோண தேர்தல் அமைப்பாளர் திரு ராஜேந்திரன் அவர்கள், இவர்களின் நல் ஆதரவுடன் அன்வர்திகான் பேட்டையைச் சேர்ந்த எஸ் உதயகுமார் MA ex vice president அவர்கள் வட்டார தலைவர் தலைமையில் இன்று ஏழை எளிய மக்களோடு இணைந்து பிறந்த நாள் விழா, ராகுல் காந்தி எம்பி அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இன்று பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்குதல், உணவு வழங்குதல் மற்றும் பள்ளி மாணவ செல்வங்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பொதுமக்களுக்கு காங்கிரஸ் சால்வை அணிவித்தல் போன்ற சிறப்பான நிகழ்வுகள் நடைபெற்றன. இதில் தொகுதி அமைப்பாளர் திரு சத்தியமூர்த்தி அவர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் கொடுத்து நம்முடைய காங்கிரஸ் கட்சியின் எம்பி ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாள் விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த அற்புதமான நிகழ்ச்சியை சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய தலைவரும் அன்வர்திகான் பேட்டையைச் சேர்ந்த முன்னாள் துணை சேர்மன் எஸ் உதயகுமார் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்ததை அனைவரும் வெகுவாக பாராட்டினார்கள். தொடர்ந்து பொதுமக்களுக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து சிறப்பாக செய்து வருகின்ற நமது சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு ஏஎம் முனிரத்தினம் அவர்களையும் பொதுமக்கள் மனதார பாராட்டினார்கள் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. செய்திக்காக ஈஸ்வரன்.